வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கிற பகுதி தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் மரபு கவிதை. TNPSCயில் தமிழ் அறிஞர்கள் தமிழ் தொண்டு இது தனிப்பட்ட முறையில் சிலபஸில் கொடுத்துருக்குறாங்க. மரபு கவிதைகளை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். புவியரசு ரா புவியரசு அவர்களுடைய இயற்பெயர் துரைராசு. பிறந்த வருடம் 1920 அக்டோபர் 7. சொந்த ஊர் தேனி மாவட்டம் பெரியகுளம். காவியங்கள் பூங்கொடி 1964, கவியரங்கில் முடியரசன் 1964, வீரகாவியம் 1966, ஊன்றுகோல் 1983. எல்லாம் அவருடைய காவியங்கள். கவிதை தொகுப்பு காவியப்பாவை 1960 வெளிவந்தது. முடியரசன் கவிதைகள் 1954 வெளிவந்தது. கவியரங்கில் முடியரசன் 1960, பாடுங்குயில் 1986 வெளிவந்தது. அவர் பெற்ற பட்டங்கள். முடியரசன் வாழ்வில் பட்டங்களும் விருதுகளும் அவரை தேடி வந்தது. 1957ஆம் ஆண்டு பேராசிரியர் பேரறிஞர் அண்ணா அவர்கள் அவருக்கு திராவிட நாட்டின் வானம்பாடி என்ற பட்டத்தை கொடுத்திருக்கிறார். 1957 நம்ம அண்ணா அவர்கள் முடியரசனுக்கு திராவிட நாட்டின் வானம்பாடி என்ற பட்டத்தை வழங்கியிருக்கிறார். இந்த பட்டத்தை யார் வழங்கினா அப்படின்னு வினாக்கள் கேட்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா 1966 குன்றக்குடி அடிகளார் அவர்கள் பரம்பு மலையில் நடந்த பாரி விழாவில் கவியரசு அப்படின்னு பட்டம் கொடுத்துருக்கிறார். அதே போல் 1974 குன்றக்குடி அடிகளார் அவர்கள் சங்கப்புலவர் என்ற பட்டத்தை கொடுத்துருக்குறாங்க. 79 கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் கவிப்பெருங்கோ என்ற பட்டத்தை கொடுத்துருக்கிறார். மொத்தம் 4 பட்டங்கள். அறிஞர் அண்ணா 1957 திராவிட நாட்டின் வானம்பாடி என்ற பட்டத்தை கொடுத்துருக்கிறாரு. 66 குன்றக்குடி அடிகளார் பரம்பு மலையில் நடந்த பாரி விழாவில் கவியரசு என்ற பட்டம் கொடுத்திருக்கிறாரு. அதே குன்றக்குடி அடிகளார் அவர்கள் 1974 சங்கப்புலவர் என்ற பட்டத்தை கொடுத்துருக்கிறாங்க. 1979 கலைஞர் கருணாநிதி அவர்கள் கவிப்பெருங்கோ என்ற பட்டத்தை கொடுத்திருக்கிறார். இதுபோல் 4 பட்டங்களை பெற்றிருக்கிறார் நம்ம முடியரசன் அவர்கள். அவர் பெற்ற விருதுகள் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது 1950 கோவையில் நடைபெற்ற முத்தமிழ் மாநாட்டில் அழகின் சிற்பி என்ற கவிதைக்காக. பாவேந்தர் பாரதிதாசனால் முதல் பரிசை தேர்ந்தெடுக்கப்பட்ட விருது இவருக்கு தான். 1983 சேலத்தில் தமிழக புலவர் குழு தமிழ்ச் சான்றோர் விருது வழங்கி சிறப்பித்திருக்கிறது. 1989 தமிழக அரசு 1987ஆம் ஆண்டு பாவேந்தர் விருதினை கொடுத்திருக்கிறது. 1993 அரசர் முத்தையாவேல் நினைவு பரிசை பெற்றிருக்கிறார். 1998 கலைமாமணி விருது, தமிழக அரசனுடைய கலைமாமணி விருது, நல்லாசிரியர் விருது, வெள்ளி பதக்கமும் பெற்றிருக்கிறார். அவரோட சிறப்பான பாடல் வரிகள்: ஆட்சிக்கும் அஞ்சாமல் யாவரேனும் ஆள்க என துஞ்சாமல் தனது நாட்டின் மீட்சிக்கு பாடுபடுபவன் கவிஞனாவான். மேலோங்கு கொடுமைகளை காணும்போது கவிதைகளை பாய்ச்சுபவன் கவிஞனாவான். காட்சிக்கு புலியாகி கொடுமை மாள கவிதைகளை பாய்ச்சுபவன் கவிஞனாவான். தாழ்ச்சி சொல்லும் அடிமையலன் மக்கட்கெல்லாம் தலைவனை பாடுபவன் கவிஞன் வீரன் என்று குறிப்பிடுகிறார். இந்த பாடல் வரிகளை கொடுத்துட்டு இது யாருக்கு யார் எழுதப்பட்டது அப்படின்னு வினாக்கள் கேட்கலாம். மீசைக்கும் கூழுக்கும் ஆசைப்பட்டு மேல் விழுந்து பாடுபவன் கவிஞன் அல்லன் என்று முடியரசன் கவிதைகள் இடம்பெறுகிறது. இந்த வரிகளை கொடுத்துட்டு ஆசிரியர் யாருன்னு கேட்கலாம். கடல் சுமந்தால், மலை சுமந்தால், கான் சுமந்தால், கால்நடைகள் பல சுமந்தால் என்று மனிதனை தேடுகின்றேன் என்ற பகுதியில் முடியரசனுடைய கவிதைகள் இடம்பெற்றிருக்கிறது. தாயே உயிரே தமிழே நினை வணங்கும் சேயன் பிறர்க்கரிய செல்வமே நீயே, தலைவனின்றாய் தலை நின்றாய் இவ்வுலகில் தாழ் பணிந்தேன் நீ எனக்கு இலை என்றால் இன்பம் எனக்கு ஏது என்ற பாடல் வரிகள் அவர் தான். தமிழர் திருநாளாம் தை முதல் நாளாம் அமிழ்தனை இனிக்கும் பொங்கல் திருநாளாம் முடியரசன் அவருடைய பாட்டு வரி இடம்பெற்றிருக்கிறது. இந்த மாதிரி பாடல் வரிகளை கொடுத்துட்டு கேட்கலாம். குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் நில அமைப்புகளை பற்றி பாட்டு பாடியிருக்கிறாரு. கல்லெடுத்து முள்ளெடுத்து காட்டு பெருவெளியை மல்லெடுத்த திண்டோல் மரத்தால் வளப்படுத்தி ஊராக்கி ஓங்கும் நகராக்கி நாடென்ற பேராக்கி வாழ்ந்த பெருமை அவன் பெற்றால் மாநிலத்தில் முல்லை மருதம் நெய்தல் குறிஞ்சி நானிலத்தை கண்டபெரும் நாகரிக மாந்தனவன். ஆழக்கடல் கடந்தான், அஞ்சும் சமர்கடந்தான், சூழும் பனிமலை சுற்றி கொடிபுரித்தால் முக்குளித்தான், ஆழிக்குள் முத்தெடுத்தான், தோழிக்குள் எக்களிப்பு மீதூர ஏலம் மிளகு முதற் பண்டங்கள் ஏற்றி பயன் நல்கும் வாணிகத்தால் கண்டங்கள் சுற்றி களமேறி வந்தவன் நான். அஞ்சாமை மிக்கவன்தான், ஆனாலும் சான்றோர்கள் அஞ்சுவதை அஞ்சி அகற்றி விளக்கிடுவான். இதெல்லாம் முடியரசனுடைய கவிதைகள். இந்த மாதிரி முடியரசனை பற்றிய செய்திகளை வினாக்களை கேட்கலாம். அவருடைய நூல்கள் கேட்கலாம். ரொம்ப முக்கியமானது இந்த பூங்கொடிலாம் 1964 ரொம்ப முக்கியமான, ஏற்கனவே கேட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி அவர் பெற்ற பட்டங்கள் திராவிட நாட்டின் வானம்பாடி 1957 அறிஞர் அண்ணா, எல்லாம் ரொம்ப சிறப்பான வினாக்கள். அதே போல் கவிப்பெருங்கோ கலைஞர் கருணாநிதி அவர்கள் 1979 பட்டம் கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி விருதுகளை கேட்கலாம், நூல்களை கேட்கலாம், பாடல் வரிகளை கேட்கலாம். சரிங்களா? மீசைக்கும் கூழுக்கும் ஆசைப்பட்டு மேல் விழுந்து பாடுபவன் கவிஞன் அல்ல. இதெல்லாமே முடியரசனுடைய கவிதைகள் தான். இந்த மாதிரி முக்கியமான பாடல் வரிகள், நூல்களை கொடுத்து வினாக்களை கேட்கலாம். சரிங்களா? அடுத்தது ஒரு காணொலியில் மற்றொரு ஆளுமைகளை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.